நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புக மாட்டீர்கள் என உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். இந்த சிறு பிள்ளையைப் போல தம்மை தாழ்த்திக் கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். மத்தேயு 18:3-4. மாட்சி பொருந்திய இறைவனின் நற்செய்தியை உலகெங்கும் உள்ள மக்களிடத்தில் அறிவிக்கவே துவங்கப்பட்டது நமது Don Bosco Kids Ministry. இணைய வழியில் இறைவன் இயேசுவையும் அவரது நற்செய்தியையும் இறை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க Oliyin Vidhai மின்னதழும் சிறப்பாக ஒரு சேர மாதம் ஒரு முறை வெளியாகி வருகிறது. இன்று இறைவன் இயேசுவின் திருவருளால் கடந்த ஆண்டுகளில் நடைபெற்ற நமது இறைப்பணியின் இரண்டாம் ஆண்டு விவிலிய போட்டிகளின் பரிசளிப்பு விழா இனிதே துவங்குகிறது. இந்நிகழ்விற்கு வருகை தந்துள்ள நமது பாசமிகு பங்கு தந்தை ததேயு சைமன் கென்னடி அவர்களையும், புனித ஜான் போஸ்கோ பள்ளியின் தாளாளர் அருட்தந்தை ராபர்ட் பிச்சை அவர்களையும், பரிசில் பெறுவோர் மற்றும் பங்கு மக்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். முதலாவதாக ஓவிய போட்டி. இதற்கான பரிசுகளை வழங்குபவர் நமது பங்கு தந்தை ததேயு சைமன் கென்னடி அவர்கள். புனித ஜான் போஸ்கோ பள்ளியினுடைய தாளாளர் அருட்தந்தை ராபர்ட் பிச்சை அவர்கள் பரிசை வழங்குவார்கள்.
பிரிவு 1, முதல் பரிசு ஜெஃப்ரின் சி, இரண்டாம் பரிசு சிபி சிஜோ, மூன்றாம் பரிசு ஜோ ரெமா கிறிஸ்டி ஜே.
பிரிவு 2, முதல் பரிசு ஆலன் ஜே, இரண்டாம் பரிசு ஆண்ட்ரூ, மூன்றாம் பரிசு சஹானா.
பிரிவு 3, மார்னியா ஜே, ஹானி மேரி, மூன்றாம் பரிசு செலின் மரியா.
பிரிவு 4, முதல் பரிசு மெலிண்டா அபிகேல், இரண்டாம் பரிசு ஜான், மூன்றாம் பரிசு காட்வின்.
அடுத்த போட்டி பாடல் போட்டி. இதற்கான பரிசுகளை வழங்குபவர் ராபர்ட் பிச்சை அவர்கள்.
அப்படியே உட்காருங்க தயவுசெய்து. நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா மற்றவங்களாம் எந்திரிச்சு போகலாம்.
நம்ம நல்லதுக்கு மட்டும்தான் முன்மாதிரியாக இருக்கணும்.
பிரிவு 1 முதல் பரிசு ஜோ ரேமா கிறிஸ்டி, இரண்டாம் பரிசு டாஃபோடில், மூன்றாம் பரிசு ஜான்சி.
கை தட்டுங்க.
பிரிவு 2 முதல் பரிசு அபியூ, இரண்டாம் பரிசு ஜானிஸ் காவ்யா, மூன்றாம் பரிசு அமளி ஜெனிஃபர்.
அப்படியே கேமராவை பார்த்த மாதிரி திரும்பி நிற்க சொல்ல அவங்கள. எல்லாம் முதுகு மட்டும்
அடுத்ததாக மாறுவேட போட்டி. இதற்கான பரிசுகளை வழங்குபவர் அருண் சகோதரர் டான் போஸ்கோ.
மூஞ்சியே தெரியாதுடா.
முதல் பரிசு பமிலா கே, இரண்டாம் பரிசு ஜோ ரேமா கிறிஸ்டி, மூன்றாம் பரிசு அனுஷ்கா மரியா. ஆறுதல் பரிசு ஆண்ட்ரூ, ஆக்னஸ், பிரான்சியா, கெசியா.
அண்ணன் வேற லெவலு.
ஆறுதல் பரிசு ஆண்ட்ரூ, ஆக்னஸ், பிரான்சியா, கெசியா.
அடுத்ததாக கண்டுபிடி என்ற போட்டி. இதற்கான பரிசுகளை வழங்குபவர் திருவாளர் ஜானவன் அவர்கள்.
முதல் பரிசு ஆலன் ஜே, இரண்டாம் பரிசு அனுஷ்கா மரியா, மூன்றாம் பரிசு இரண்டு நபர்கள் ரியா தாமஸ், ஹெலன் ஜெனியா.
அடுத்ததாக மனப்பாட போட்டி. இதற்கான பரிசுகள் வழங்குபவர் திருவாளர் ஜானவன்.
பிரிவு 1 முதல் பரிசு ஆக்னஸ், இரண்டாம் பரிசு கெசையா, மூன்றாம் பரிசு ஜோ ரேமா கிறிஸ்டி மற்றும் ஃபெமிலா கே.
பரிசு மாறி இருந்தால் கடைசியில் மாற்றிக்கலாம், அதெல்லாம் டென்ஷன் ஆக வேண்டாம் யாரும்.
பிரிவு 2 முதல் பரிசு அனுஷ்கா மரியா, இரண்டாம் பரிசு ஆலன் ஜே, மூன்றாம் பரிசு இயா தாமஸ்.
அடுத்த போட்டி விவிலிய வினாடி வினா. இதற்கான பரிசுகளை வழங்குபவர் திருவாளர் ஜோஷுவா.
பிரிவு 1 முதல் பரிசு 3 பேர் பகிர்ந்து கொள்கிறார்கள். முதலாவது Alvin, Joe Crispin, Celine Maria.
இரண்டாம் பரிசு ஆண்டோ சோஃபியா.
ஏப்பா அதை வச்சு எடுக்கலையா?
மூன்றாம் பரிசு 3 பேர் பகிர்ந்து கொள்கிறார்கள். மரியா மெரின், ஷெர்லின், ஹானி மேரி.
எடுக்கல, பழக்க வழக்கு எடுக்கல. கொஞ்சம் சாஞ்சு எடுக்கல.
பிரிவு 2 முதல் பரிசு ஜெரால்ட், இரண்டாம் பரிசு ஜார்ஜ், மூன்றாம் பரிசு காட்வின்.
அடுத்ததாக கதை சொல்லுதல் போட்டி. இதற்கான பரிசுகளை வழங்குபவர் திருவாளர் ஜாஷ்மோ. பிரிவு 1 முதல் பரிசு அனுஷ்கா மரியா, இரண்டாம் பரிசு ஜோ ரேமா கிறிஸ்டி, மூன்றாம் பரிசு ஆலன். பிரிவு 2 முதல் பரிசு மார்னியா ஜே, இரண்டாம் பரிசு விஜய், மூன்றாம் பரிசு ஆண்டோ சோஃபியா மற்றும் செர்லின். பிரிவு 3 முதல் பரிசு மெலிண்டா அபிகேல். அடுத்ததாக 18 வயதுக்கு மேற்பட்டோருக்கான போட்டிகள். முதல் போட்டி விவிலிய வினாடி வினா. இதற்கான பரிசுகளை வழங்குபவர் திருமதி லீமா விக்டோரியா. முதல் பரிசு.
முதல் பரிசு எம் ஆர்சின் மெரி. இரண்டாம் பரிசு ஜே கவிதா பாபு. மூன்றாம் பரிசு 4 பேர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். ஏ அமலா, புஷ்பா, ஜான்சி, ஆரோக்கியம்.
18 வயதிற்கு மேற்பட்டோருக்கான இரண்டாவது போட்டி உங்கள் பார்வையில் இயேசு என்ற கட்டுரை போட்டி. இதில் பங்கு பெற்ற அனைவருக்கும் பரிசு. இதற்கான பரிசுகளை வழங்குபவர் நமது பங்கு தந்தை ததேயு சைமன் கென்னடி அவர்கள்.
Charles, Jasmine Nirmala, Tessie Williams, Jancy, Merin Nikita, John Ferdinand, Alphonsa, Shyamala, Malarvizhi, Joseph Arokiyaraj, மற்றும் ஒரு Joseph Arokiyaraj, Anitha, Vasanthi, Prasanna, Arokiamary, Britha, Chitra, Abraham Mahadevan, Sukanya, Rosemary, Flora, Magdalene Mary, Kavitha Babu, Amala.
அடுத்ததாக மரியன்னையின் பிறந்தநாளையொட்டி நடத்தப்பட்ட மரியன்னை பாடல் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசுகள். முதல் பரிசு ஜோ ரேமா கிறிஸ்டி, இரண்டாம் பரிசு ஜான்சி. கடந்த மே மாதம் நமது இறைப்பணியின் சார்பாக விவிலிய மனப்பாட போட்டி இணைய வழியில் நடத்தப்பட்டது. அதில் வெற்றி பெற்றவர்களின் விவரங்கள். பிரிவு 1, 1 முதல் 3ஆம் வகுப்புகளுக்கான போட்டியில் பரிசு பெறுபவர் மதுரை உயர்மறை மாவட்டம் புனித தோமையார் ஆலயத்தை சேர்ந்த டி மிஸ்டிகா சூசன் அவர்கள். பிரிவு 2, சிவகங்கை மறை மாவட்டம் புனித யோசேப்பு ஆலயத்தை சேர்ந்த வி மெசிபியல். பிரிவு 3, தூத்துக்குடி மறை மாவட்டம் புனித அந்திரேயா ஆலயத்தை சேர்ந்த லக்ஷிதா. இறுதியாக அனைவரும் இறுதி ஜபத்திற்கு எழுந்து நிற்கவும்.